ஓர் இனிய மாலை பொழுதில் பெரியார் திடலில் திராவிட வரலாற்று ஆய்வு மையம் மற்றும் திராவிட கழகம் இணைந்து சிந்துவெளி நாகரிக பிரகடனத்தின் நூற்றாண்டு விழாவை சீரும் சிறப்புமாக இன்று கொண்டாடி வருகிறது. அந்த விழாவிற்கு தலைமை தாங்கியுள்ள தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி ஐயா அவர்களே, இன்று இந்த சிந்துவெளி நாகரிகம் திராவிட அடித்தளம் என்று பேச வந்துள்ள முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே, என்னுடைய பேராசிரியர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பேராசிரியர் ஜெகதீசன் அவர்களே, பேராசிரியர் கருணானந்தம் அவர்களே, இங்கு வரவேற்பு உரையாற்றிய துணைத் தலைவர் பூங்குன்றனார் ஐயா அவர்களே, மற்றும் மேலும் நன்றி உரையாற்றவிருக்கின்ற குமரேசன் ஐயா அவர்களே, அறிஞர் பெருமக்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு எங்களுக்கு முன்னாடி பேராசிரியர்கள் மிக விரிவாக வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி பேசிவிட்டார்கள். கண்டிப்பாக அவர்கள் பேசிய பின் நாம் என்ன பேசுகிறோம் என்பதுதான் இப்போது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்றால் ஏன் நாம் கொண்டாடுகிறோம் என்பதுதான் நம் முன்னால் இருக்கும் ஒரு கேள்வி, வேற ஒன்றுமே கிடையாது. சிந் சிந்துவெளி நாகரிக பிரகடன செய்தியை தமிழகம் மட்டும்தான் இந்தியாவில் கொண்டாடி கொண்டிருக்கிறது. வேற எந்த மாநிலமும் அதை சீண்டவில்லை. அவர்களுக்கு என்ன என்று கூட தெரியாமல் அவர்கள் அமைதியாக அமர்ந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு புரிதல் இல்லை, அவ்வளவுதான். ஆனால் தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் புரிதல் இருக்கிறது. அதனால்தான் நாம் சீரும் சிறப்புமாக இந்த நூற்றாண்டு அறிக்கை பிரகடனத்தை மிகச் சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். என்றால் ஜான் மார்ஷல் என்ன சொன்னாருங்கிறது கூட தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் இங்கே இருக்க இந்திய மண்ணில் இருக்கின்ற பெரிய சிக்கலே அதுதான். வரலாறு என்பது சரியான சரியான கோணத்தில் நாம் அணுகவில்லை என்பதை ஒரு உதாரணமாக இவை எடுத்து காட்டுகின்றன. ஏன்னா வரலாறை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு என்பது பெருமிதங்கள் சொல்வது கிடையாது. பேராசிரியர் சொன்ன மாதிரி பெருமிதங்கள் வரலாறு கிடையாது. வருவார்கள், போவார்கள், ஆழ்வார்கள், செல்வார்கள். ஆனால் அவர்களெல்லாம் வரலாறு கிடையாது. ஆனால் மக்கள் எவ்வாறு இருந்தார்கள், சமூகம் எவ்வாறு இருந்தது, சமுதாய நிலை எவ்வாறு இருந்தது என்பதுதான் முக்கியமான முக்கியமான வரலாறு. அந்த வரலாறை பற்றி யாருமே பேசுவதில்லை. அதான் மிக வேதனையாக இருக்கிறது. அதையெல்லாம் பேச பொழுதுதான் நமக்கு நம்முடைய உண்மையான வரலாறு நமக்கு தெரிய வரும். அந்த ஒரு செயலை செய்கின்ற ஒரு இடமாக இந்த திராவிட வரலாற்று ஆய்வு மையமும் திராவிட கழகமும் இணைந்துள்ளதை நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கு. ஏனென்றால் இங்கிருந்து தான் நாங்கள் புறப்பட்டவர்கள், இங்கிருந்து தான் நாங்கள் புறப்பட்டவர்கள் என்ற பெருமை எங்களுக்கு இருக்கிறது. அந்த பெருமையை நாங்கள் என்றுமே விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி பேச்சுக்கள் அரங்குகள் பேச வேண்டும். நாம் நம்முடைய கருத்தை எடுத்துச் செல்ல வேண்டும். ஜான் மார்ஷல் ஒருவர் இல்லை என்றால் நமக்கு சிந்து சமவெளி நாகரிகமே இன்னைக்கு தெரிஞ்சிருக்காது. யாருக்குமே அதை பற்றி நம்ம படிச்சிருக்க மாட்டோம். பாட புத்தகத்தில் கூட இருக்குமா என்ற ஒரு சந்தேகம் கூட நமக்கு வந்திருக்கும். என்றால் அவர் ஒரு மிக அருமையான ஒரு கருத்தை எடுத்து வைத்தவர் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி தகவல்கள் அவருக்கு முன்னாலே பல ஆண்டுகளாக தெரிய ஆரம்பித்து விட்டன. ஆனால் அந்த தகவல்கள் சரியாக முழுமை பெறவில்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் சிந்து சமவெளி நாகரிக பகுதியிலான ஹரப்பா, மொகஞ்சதாரோ போன்ற இடங்கள் வந்து எப்பயோ இருக்குது, எப்பயுமே இருக்கிற இடம்தான் அது, எப்பயும் யாரும் இல்லைன்னு சொல்லலை. அந்த இடங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மொகஞ்சதாரோ என்ற இடம் பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் மேடு என்று தான் அழைக்கப்பட்டு கொண்டிருந்தது. இறந்தவர்களின் மேடு, யார் என்பது யாருக்குமே தெரியாது. அவர்கள் யார் என்பது யாருக்குமே தெரியாமல் ஒரு மேடாக இருந்து கொண்டிருந்தது. ஹரப்பாவும் அதுபோல் தான் இருந்து கொண்டிருந்தது. அதை சார்லஸ் மேசோன் என்பவர் தான் முதல் முதல் அந்த பக்கம் போறார். போகும்பொழுது அவர் தான் ஃபர்ஸ்ட் நோட்டிங் அதை கொடுக்குறார். சார்லஸ் மேசோன் தான் ஃபர்ஸ்ட் நோட்டிங் அபவுட் ஹரப்பா பற்றி உங்களுக்கு அவருடைய குறிப்புகளில் கட்டுரைகளில் குறிப்பிடு குறிப்பிடுகிறார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட்டிலரியோடைய மிலிட்ரி ஆஃபீஸர், ஒரு ஆல்ட் ஆக்ராவில் இருந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலில் அதை விட்டு சடனாக கிளம்பிடுறார். தங்களுடைய சோல்ஜர்ஸை கொஞ்சம் பேர்த்த கூட்டிட்டு கிளம்பிடுறார். பலூச்சிஸ்தான் பக்கம் போக வேண்டும் என்பது அவருடைய முக்கிய எண்ணமாக இருக்கிறது. அதன் எண்ணத்தை எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்காக அந்த பகுதியில் சிந்து பலூச்சிஸ்தான் பகுதியில் அவர் செல்கிறார். ச சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி அறிவதற்கும் அறிவதற்கு அல்ல, பேசிக்கலி சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி அறிவதற்கு அல்ல, அந்த இடங்களை பார்த்து அவர் வியக்கிறார். ஹரப்பா போன்ற இடங்களை பார்த்து வியக்கிறார். அவர் சொல்லுகிற கருத்து இது பல நாகரிகத்தின் ஒரு சின்னமாக இருக்கலாம் என்பதுதான் ஒரு ஒரு சிம்பிளான ஒரு நரேட்டிவ், வேற எதுவுமே கிடையாது. அது ஹரப்பாவா, அது வேத நாகரிகமா, இல்லை அதற்கு முன்னால் உள்ள நாகரிகமா என்ற ஒரு எந்த கருத்தையும் சொல்லவில்லை. ஆனால் அவருக்கு ஒரு புரிதல் ஏற்படுகிறது சார்லஸ் மேசோனுக்கு. அந்த பகுதியில் பிரகுயீப் என்று பேசப்படுகின்ற திராவிட மொழி பேசுகின்ற பழங்குடியினர் நிறைய இருக்கின்றனர் என்ற ஒரு கருத்தை அந்த ஃபர்ஸ்ட் நரேட்டிவ்ல எழுதுறார். ஹரப்பா பகுதிகளில் பிராகுயி என்று மொழி பேச திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்த மொழி பேசும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய கலாச்சாரம் அந்த மேட்டினோடு இணைந்திருக்கிறது என்ற ஒரு செய்தியை அவர் சொல்றார். அதுதான் அவருடைய செய்தி, அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னுக்கு பின் ஒரு ட்ரையல் ட்ரெஞ்சுன்னு சொல்லப்படுகின்ற ஒரு சின்ன ஒரு அகழாய்வை மேற்கொண்டு அவர் அந்த அகழாய்வை மேற்கொள்கிறார். அப்பொழுது அந்த கிடைக்கின்ற அந்த சின்னங்களெல்லாம் எடுத்து அவர்னால் அந்த சின்னங்களை பார்த்துட்டு அது வந்து ஒரு ப்ரீ மௌரியன் என்று சொல்லப்படுகின்ற மௌரிய காலத்திற்கு முன்னால் இருக்கின்ற ஒரு நாகரிகமாக இருக்கலாமே தவிர அது வேறு எந்த நாகரிகத்திற்கும் ஒப்பானது இல்லை. குறிப்பாக இன்னொரு கருத்தும் அவர் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ போன்ற இடங்கள் ஒரு புத்த சமயத்தை சார்ந்த ஒரு ஸ்தூப்பியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் அவருக்கு ஏற்படுகிறது. ஏன்னா அவர் தோண்டி பார்க்கல தோண்டி பார்க்கல ஆனால் அவர் அவர் வந்து பெரும்பாலும் வந்து புத்த சமயத்தை பற்றி முழுமையான ஆய்வை மேற்கொண்டவர் அலெக்சாண்டர் கன்னிங்காம். அவர் வந்தது இந்தியாவிற்கு வந்ததுக்கு காரணமே வந்து அந்த சீன வெளிநாட்டவர்கள் குறிப்பை பற்றி முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை தான் அவர் இந்தியாவுக்கே வர்றார். அப்போ வரும்பொழுது இந்தியாவில் பல புத்த நினைவு சின்னங்களை எல்லாம் அவர் தோண்டி எடுக்கிறார். குறிப்பாக பாரூத் என்ற இடம் தோண்டப்படுகிறது, சாரநாத் என்ற இடம் தோண்டப்படுகிறது, ஸ்ராவஸ்தி என்ற இடம் கண்டுபிடிக்கப்படுகிறது, லும்பினி கண்டுபிடிக்கப்படுகிறது, குச குசிநகரம் போன்ற இடங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன, தக்ஷசீலம் போன்ற ஸ்தூபங்கள்லாம் கண்டுபிடிக்கப்படுகின்றன. இவையெல்லாம் பார்க்கும் பொழுது, சாஞ்சி போன்ற இடங்கள் பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு தோன் ஓட்டு அதோட தோற்றம் அவருக்கு அவருக்கு அது புத்த சமயத்தை சார்ந்ததாகத்தான் இருக்கும் என்ற எண்ணம் அவருக்கு தோன்றுகிறது. ஆனால் அதுக்கு மேலே அவருக்கு எந்த கமெண்ட்ஸும் அதை பற்றி சொல்ல தெரியல. அது ஒரு புத்த சமயத்தை சார்ந்த ஒரு இடமாகத்தான் ஸ்தூபமாக இருக்கும் என்று மொகஞ்சதாரோவையும் ஹரப்பாயும் சொல்கிறார். அதற்கப்புறம்தான் இந்த இந்திய வரலாற்றில் பல மாற்றங்கள், புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அதனால தான் நம்ம தொல்லியல் துறையை சொல்லுவோம். தொல்லியல் துறையில் புதிய புதிய தரவுகள் கிடைக்க கிடைக்க வரலாறு மாறிக்கொண்டு இருக்கும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் வரலாற்றை மா வரலாற்றுக்கான ஆதாரங்கள் தொல்லியல் ரீதியாகத்தான் கிடைத்து கொண்டிருக்கின்றன. மனிதர்களின் வரலாற்றை பற்றியும் மக்களின் வரலாற்றை பற்றியும் அறிய வேண்டுமென்றால் தொல்லியலைத்தான் நீங்கள் நம்பியிருக்கும். ஏன்னா அதான் பிரைமரி எவிடன்ஸ். நீங்கள் செகண்டரி எவிடன்ஸில் என்ன வேணாலும் இடைச்சொல்கள் இருக்கலாம், ஆனால் மக்கள் விட்டு சென்ற பொருட்களை எடுத்து நாம் அதை ஆவணப்படுத்தி அதை வரலாற்றாக உருக்கும் உருவாக்கும் பொழுது அதில் எந்த ஒரு மாறுதலுக்கும் செய்ய முடியாத ஒரு கருத்துக்கள் கிடைக்கும். அந்த வகையில் ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் வெரி ஸ்ட்ராங்காக நம்மகிட்ட இருக்குது. அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மார்ஷல் வந்து குறிப்பாக வந்து இந்தியாவிற்கு வர்றதுக்கு காரணமே வந்து லார்டு கர்சன் தான். கர் கர்சன் பிரபு காலத்தில் தான் ஜ ஜான் மார்ஷலை வந்து இந்தியாவுக்கு கூட்டு வர்றாங்க. இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் தான் அவர் ஜான் மார்ஷல் இங்கே வருகிறார். இருபத்தாறு வயதில் தான் இந்தியாவுக்கு வருகிறார். இருபத்தாறு வயதில் ஒரு இந்தியாவின் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்படுகிறார். எத்தனையோ பேர் இருந்தாலும் ஆக்சுவலி வின்சென்ட் சுமித் என்பவரை தான் அங்கே நீ நியமிக்கிற மாதிரி இருந்தது அந்த பதவிக்கு. ஆனால் அதை மறுப்பு தெரிவித்து லார்டு கர்சன் அவர்கள் ஜான் மார்ஷல் அவர்களை இங்கு நியமிக்கிறார். ஏனென்றால் அகழாய்வுகள் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஜான் மார்ஷலுக்கு முன்னால் செய்யப்பட்ட அகழாய்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டிகுரேனிஸ்ட்னு சொல்லுவோம். இதில் தொல்பொருட்களை தேட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் ஆய்வுகள் நடந்தது. முக்கியமாக அவங்களுக்கு வந்து ஒரு கிரேஸ் இருந்தது. நம்ம வெஸ்டர்னர்ஸ் சொல்லக்கூடிய ஐரோப்பியர்களுக்கு ஒரு கிரேஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஏனென்றால் தொல்பொருட்களை கலைப்பொருட்களை நாம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் ஆர்கியாலஜிங்கிற ஒரு ஸ்டடீஸே ஆரம்பிக்குது. பேசிக்கலி அந்த கலைப்பொருட்களை சேர்க்கும் சேகரிக்கும் நோக்கில் தான் பல இடங்களில் வந்து ஆய்வுகள் நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம எகிப்திய ஆய்வுகளை சொல்ல வேண்டும் என்றாலும் எகிப்திய ஆய்வுகள் கலைப்பொருட்களை தேடுவதற்காகத்தான் நடைபெற்றது. குறிப்பாக நெப்போலியன் நெப்போலியன் அவர்களே, நெப்போலியன் அந்த ஆய்வை மேற்கொண்டதுக்கு காரணம் கலைப்பொருட்களை கொண்டு போக வேண்டும், பிரான்சில் வந்து அது காட்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் அந்த ஆய்வுகளை மேற்கொள்கிறான். அப்போ தான் அந்த ரொசட்டா ஸ்டோன்ஸ்லாம் நமக்கு கிடைக்கிது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா லுயர் மியூசியம்னு நம்ம ஃப்ரா பாரிஸில் இருக்க லுயர் மியூசியத்தில் எல்லா கலைப்பொருட்களும் எகிப்திய கலைப்பொருட்கள் பெரும்பங்கு வகிக்கும். அவர் படையெடுத்து அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு அதை கொண்டு போய் காட்சிப்படுத்தியிருப்பார். அந்த வகையில் தான் அந்த ஆன்டிகுரேனிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற கலைப்பொருட்களை சேகரிக்கின்ற ஒரு அடிப்படையில் தான் உங்களுக்கு தொல்லியல் ஆய்வுகள் தொடங்குகின்றன. ஆனால் அதில் மாற்றம் காண வேண்டும் என்று நினைத்தவன் லார்ட் லார்ட் கர்சன். அதான் மிக முக்கியமாக சொல்லணும். ஆய்வுகள் வரலாற்றை நிரூபிக்கின்ற ஆய்வுகளாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு கிடைத்தது. ஏனென்றால் ஜான் மார்ஷல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி கிரீக் கிரீக்க நாகரிகத்தில் பணிபுரிந்தவர். அந்த பணிபுரிந்த ஒரு காரணத்திற்காகத்தான் அவரை இங்கு கூட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் உங்களை இந்த ஜான் மார்ஷல் இங்கே வந்து கூட்டு வர்றாங்க. அவரும் பல ஆய்வுகளை மேற்கொள்கிறார். தக்ஷசீலம் போன்ற இடங்களும் அவரும் மறுபடியும் தோன்றுகிறார். புத்த சமயத்தை போன்ற இடங்கள் தோன்றுகிறார். அந்த புத்த சனு சமய நினைவு சின்னங்களை பார்த்த அந்த அனுபவம் அவருக்கு இருக்கிறது. அந்த அனுபவத்தை எல்லாம் வைத்து கொண்டு தான் நம்ம வந்து ஹரப்பா மொஹஞ்சதாரோ போன்ற இடங்களை மறுபடியும் ஆய்வு செய்வோம் என்று ஆரம்பிக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் அந்த ஆய்வே ஆக்சுவலி தொடங்குது. இந்த ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ என்ற இடங்கள் தோண்டுவதற்கான ஆய்வுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் தொடங்குது. அவருக்கு கீழ் பணிபுரிந்த ஜான் மார்ஷலுக்கு கீழ் பணிபுரிந்த ஆர்டி பானர்ஜி, ரக்கல்தாஸ் பானர்ஜி என்பவரும், எம்எஸ் பஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற மாதவ் சரூப் பஸ்த், அதே போல் தயாராம் சகனி என்பவரும் அந்த பணிபுரிந்தார். இந்த குரூப்பை விட்டு இன்னொருத்தரும் அந்த இடத்துல பணிபுரிகிறார். அதான் முக்கியம். அவங்க ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில் சேராமல் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா லுக்கி பி திசோத் டொரின்னு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்காட்டிஸ்ட் ஸ்காட்டிஸ்ட் ஆர்மி ஆஃபீஸர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு அந்த இடத்துல அந்த பகுதியில் ஒர்க் பண்ணுறாரு ஹரப்பாவில். இவங்க நாலு பேர் தான் மிக முக்கியமான அந்த கண்டுபிடிப்புக்கு மிக முக்கியமான பணிபுரிந்தவர்கள். அந்த பணிபுரிந்த அவர்களே அவர்களுடைய கருத்து சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த Dayaram Sahni, M S First and R D Banerjee போன்றவர்கள் என்ன சொல்கிறார்கள், கன்னிங்காம் சொல்கிற கருத்தையே நம்ம சொல்கிறாங்க. கன்னிங்காம் என்ன சொல்லிட்டு போனாரா, ஒரு ப்ரீ மௌரியன், மௌரியர்களுக்கு முன்னால் இருந்த ஒரு நாகரிகமாகத்தான் இருக்கும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் பார்த்து சொல்கிறார்கள். ஒரு புரிதல் அவர்களுக்கு ஏற்படவில்லை. அந்த புரிதல் ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் வந்து நம்ம ஸ்காட்டிஸ்ட் எத்னாலஜி. அவர் basically is not a archaeologist, அவர் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர். அவர் என்ன பண்ணுறாரு, டிசோர்டேட்ரிங்கிறது இந்த நாகரிகங்களை பார்த்து இது ஒரு பரந்துபட்ட ஒரு நாகரிகமாக இருக்கே என்கிற ஒரு கேள்வியை முதல்ல எழுப்புறார்.
ஏனென்றால் ஹரப்பா மொகஞ்சதாரோவும் ஒரு பரந்தப்பட்ட நிலப்பகுதியில் தூரம் இரண்டு வெவ்வேறு திசைகளில் இருக்கின்ற ஒரு நாகரிகமாக இருக்கின்றது என்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பும் பொழுதுதான் பல அங்கே கேள்விகள் எழுப்புவதற்கான காரணங்கள் பிறக்கின்றன. அதான் மிக முக்கியம். அதையெல்லாம் வைத்து கொண்டு தான் ஜான் மார்ஷல் என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துட்டு வாங்க நம்முடைய சிம்லாவில் இருக்க ஆஃபீஸுக்கு, அங்கே வந்து அதை வந்து முறைப்படுத்தி நாம் அதை ஆய்வு செய்யலாம் என்று பெரிய கருத்தரங்கு நடத்தி அதை முறைப்படுத்துகிறாங்க. அப்பொழுதுதான் ஒரு சிமிலாரிட்டின்னு சொல்லப்படுகின்ற ஒற்றுமைத்தன்மையை பார்க்கிறார்கள். மொகஞ்சதாராவும் ஹரப்பாவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ள பகுதி. சிந்துக்கும் உங்களுக்கு பஞ்சாபுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து அறுநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ள பகுதி. ஆனால் ரெண்டு பகுதியிலும் கிடைக்கின்ற தொல்பொருட்கள் அனைத்தும் ஒரே ஸ்டாண்டர்டைஸ் ஃபார்ம்னு சொல்லப்படுகின்ற ஒரு சீரான ஒரு வடிவத்தில் கிடைக்கின்றன. ஹரப்பால கிடைக்கிற சீலும் ஒரே மாதிரியா இருக்குது, உங்களுக்கு மொகஞ்சதாரோவிலும் கிடைக்கிற சீலும் ஒரே மாதிரியா இருக்குது. அங்கு கட்டப்பட்ட கட்டிட அமைப்புகளும் ஒரே மாதிரியாக இருக்கிறது, கட்டிட வடிவமைப்புகளும் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. அதில் எவ்வாறு நகரங்கள் இருந்தனவோ அதே போல் அந்த தெருக்களும் அந்த க கழிவுநீர் பாதைகளும் அங்கிருந்த அறைகளும் குளியல் அறைகளும் எவ்வாறு அந்த நகரை அவர்கள் முறைப்படி அமைத்திருந்தார்களோ அந்த முறை ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்கிறது. ரெண்டு நகரத்துக்கும் ஒரே மாதிரியாக இருக்குது. அதே போல் அங்கு கிடைக்கின்ற பானை பானைகளை வச்சு தான் முதல்ல வந்து ஆர்கியாலஜியில் வந்து ஸ்டடி பண்ணுவோம். பானை தான் முக்கியம். பானை ஓடுகளாக தான் நமக்கு கிடைக்கும். முழு பானைகள் வந்து கிடைப்பது வந்து அரிதான ஒரு செயல். முழு பானைகளும் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டால் பானை ஓடுகளை வைத்து தான் அதை ஸ்டடி பண்ணும் பொழுது ரெண்டு பானை ஓடுகளும் ஒன்றா இருக்குது முதல்ல. அதான் மிக முக்கியம். அந்த ரெண்டு பானை ஓடுகளும் பார்த்தீங்கன்னா பிளாக் ஆன் ரெட் வேர்னு சொல்லுவோம். ஒரு சிவப்பு பானை மீது வரைய ஒரு கருப்பு வண்ணத்தால் வரையப்பட்டிருக்கும். அவ்வாறு வரையப்பட்ட பானையாகத்தான் அந்த பானைகள் கிடைக்கின்றது. ரெண்டு பானைகளும் ஒரே மாதிரியாக இருக்குது. ரெண்டு ரெண்டு சைஸும் ஷேப்பும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்குது. இதெல்லாம் அவருக்கு ஆச்சரியத்தை உண்டாக்குது. அதே போல் இங்கு கிடைத்த தொல் எச்சங்கள் பல பல வகையான தொல்லெச்சங்களுக்கு கிடைக்கின்றன. அனைத்து தொல்லெச்சங்களும் ஒரே மாதிரி ஒரே தன்மையை கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய டவுட், சந்தேகம் வருகிறது. இது கண்டிப்பாக ஒரே மாதிரி இருக்கின்றது. அதனுடைய தூரம் இரண்டு நகரங்களுக்குள்ள தூரம் அதிகம். எவ்வாறு அதை அவர்கள் உருவாக்கினார்கள் என்ற சந்தேகம் வரும்போது தான் அது அந்த காலகட்ட இலக்கியங்களை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த இலக்கியத்தில் எந்த சான்றும் கிடையாது. அதான் மிக முக்கியம். நமக்கு முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு போன வேதகால நாகரிகத்தை பற்றி சொன்ன அனைத்து சான்றுகளும் அந்த இடத்தில் ஒன்றும் பலிக்கவில்லை. பலிக்காத காரணத்தால் தான் அவர் அறிவிக்கிறார், இது வேத காலத்துக்கு முற்பட்ட ஒரு நாகரிகம், கண்டிப்பாக இந்த நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் இந்த மண்ணின் பூர்வகுடிகள் என்று சொல்கிறார். அதான் முக்கியம். இந்த மண்ணின் பூர்வகுடிகள் தான் மிக முக்கியமான ஒரு கருத்து. இந்த மண்ணின் பூர்வகுடிகள் தான் திராவிடர்கள். அதான் நம் உறுதியாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு திராவிடர்கள் என்பவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நாம் தமிழ்நாட்டோடு சுருக்கிக்கிறோம். அது ஒரு தப்பான ஒரு செயல். திராவிடர்கள் என்பவர்கள் தமிழ்நாட்டு மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய எகிப்திய பகுதியிலும் இருந்துள்ளார்கள், மெசபடோமிய பகுதியில் இருந்துள்ளார்கள் என்பதுதான் இன்னைக்கு மரபணு சொல்லுகின்ற ஒரு கருத்து.
இன்று மொழிகள் மாறி இருக்கலாமே தவிர, ஆனால் அந்த அந்த மொழியை குடும்பத்தை சார்ந்தவர்கள் பல மொழிகளை பேசிக்கொண்டு இந்தியா முழுவதும் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் தான் உண்மையாக சொல்லணும். இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்க எண்பது சதவீத மக்கள் தொகையில் எண்பது சதவீதம் பேர் திராவிட மக்களாகத்தான், இன மக்களாகத்தான் இருந்திருக்க வேண்டும், அவர்கள் அந்த இனக்குழுவாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்ற கருத்தும் இன்று நிலவுகிறது. அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீரஜ் ராய் போன்றவர்கள்லாம் அதான் சொல்கிறான் கடைசியில், ஹரப்பா ராக்கி கடியில் கிட கிடைச்ச நம்முடைய டிஎன்ஏ அனாலிசிஸ் பண்ணிட்டு எல்லாருமே அவர்கள் இந்தியர்கள் தான், இந்தியர்கள் தான் சொல்கிறாங்க. கரெக்டு தான், இந்தியர்கள் தான், எல்லாரும் திராவிடர்களும் இந்தியர்கள் தான், யாருமே இல்லைன்னு சொல்லலை. அதில் ஸ்டெப்பி நொமேட் என்று சொல்லப்படுகின்ற ஸ்டெப்பி புல்வெளியிலிருந்து வந்த அந்த நாடோடிகள் பின்னால் வந்தவர்கள் என்பது உறுதியாக சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. அவர்கள் கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கு பின்னால் தான் இந்த பகுதிக்கு வந்தார்கள் என்பது உண்மை. அது இன்றும் இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் நான் வட இந்தியாவிலும் பத்து சதவீதம் தென்னிந்தியாவிலும் இருக்கிறது என்பதை முழுமையாக இன்னைக்கு மரபணு வரை நாம் கொண்டு செல்கிறார்கள். அந்த கருத்தை தான் நாம் இன்னும் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் பல அகழாய்வு மூலம் கிடைக்கின்ற செய்தி. ஏனென்றால் மார்சல் சொல்லும்போது இருந்த ஒரு தாக்கம், அந்த தாக்கம் இன்று நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் ரிஃப்ளெக்ட் ஆகுது. மார்சல் சொல்லும்போது அதை கவனிக்கலை, அது ஒரு வேத காலத்துக்கு முற்பட்ட நாகரிகம் என்றால் வேத காலம்தான் நாகரிகம் என்று கட்டமைக்கப்பட்டு விட்டது, முழுமையாக கட்டமைக்கப்பட்டு விட்டது. எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் மிக முக்கியம். என்று இந்த வேதம் இயற்றப்பட்டது என்பதற்கான ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இதுவரையும் கிடையாதுங்க. நம்ம வந்து வேதத்தை வந்து மேக்ஸ் முல்லர் கொடுத்த டேட்டை வச்சு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கிமு ஆயிரத்தி ஐநூறு அதுக்கு முன்னாடின்னு சொல்லிக்கலாம். அது வந்து ஒரு ஹைப்போத்திக்கல் டேட் தான், ஒரு கற்பனையாக உருவாக்கப்பட்ட ஒரு தேதி தான். ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இதுவரை எதுவுமே, தொல்லியல் ஆதாரங்கள் இதுவரை எதுவுமே அந்த வேத நாகரிகத்துக்கான ஆதாரங்கள் எந்த வகையிலும் கிடைக்கவில்லை. அதான் முக்கியம். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நம்முடைய ஆரியவர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற வட இந்தியாவின் பெரும் பகுதிகள் வந்து ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. ஆய்வுக்கு உட்படுத்துகின்ற பெரும் பகுதியில் கிடைக்கின்ற பொருட்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல்வதற்கான அந்த வேத நாகரிகத்தின் இலக்கியங்களுக்கு சம்பந்தமில்லாத பொருட்கள் தான் கிடைத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அங்கே பார்த்தோம்னா ஆக்கர் கலர் பெயிண்ட் பெயிண்ட்னு சொல்லப்படுகிற ஒரு பானை ஓடு கிடைக்கிறது, பிஜிடபிள்யூ பெயிண்ட்னு சொல்லப்படுகின்ற ஒரு பானை ஓடு கிடைக்கிறது. ஏன்னா பிபிலால் காலத்தில் என்ன சொல்வார்னா அது வந்து மகாபாரத பானை ஓடு என்று சொல்வார். பிஜிடபிள்யூ பானை ஓடு, பெயிண்டட் கிரேவேர் கல்ச்சர்னு சொல்கிறத மகாபாரத காலத்தை சார்ந்தது என்று சொல்வார். ஆனால் இன்னைக்கு வந்து செய்கின்ற ஆய்வாளர்கள் பெயிண்டட் கிரேவேர் மகாபாரத கல்ச்சர் கிடையாது, ஆக்கர் கலர் பாட்ரின்னு சொல்லப்படுகின்ற ஓசிபி பாட்ரி தான் மகாபாரத கல காலத்து பாட்ரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் சனோலியில் கொண்டு போய் அதை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஆக்கர் கலர் பாட்ரியும் நம்முடைய சிந்து சமவெளி நாகரிகத்தையும் தொடர்ந்து வந்த பானைகள் தான். ஏனென்றால் சிந்து சமவெளி சிந்து சமவெளி நாகரிகம் என்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு நாகரிகம். ஒன்றோ ஒரு நாளோ ரெண்டு நாளோ வாழ்ந்த நாகரிகம் கிடையாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் வாழ்ந்த நாகரிகம். கிமு மூவாயிரத்திலிருந்து தொடங்கி கிமு ஆயிரத்தி அறுநூறு வரை இருந்த ஒரு நாகரிகம். அந்த நாகரிகம் அழிந்து விட்டதா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அழிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பல வகையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், பல மக்கள் இடம்பெயர்ந்து வந்திருக்கலாம். அதன் காரணமாக தான் அந்த நகரம் இன்று அந்த நகரங்கள்லாம் விடுபட்ட நகரங்களாக இருக்கின்றன தவிர முழுமையாக அந்த நாகரிகம் அழிந்ததற்கான வாய்ப்பில்லை. அதன் தொடர்ச்சிகள் கண்டிப்பாக இருந்துள்ளன. அந்த தொடர்ச்சிகள் தான் நம்முடைய தென்னிந்திய பகுதிக்கும் கிழக்கு பகுதிக்கும் நகர்ந்துள்ளன. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓசிபிங்கிற சொல்கிற பானை ஓடும், பெயிண்டட் கிராவேர்ன்ற பானை ஓடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் யூபியில் மட்டும்தான் கிடைக்கும். அது ஹரியானாவில் கூட கிடைக்காது. அதான் ஒரு பெக்யூலியாரிட்டி. அந்த வெஸ்டர்ன் யூபின்னு சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில் மட்டும்தான் கங் நம்முடைய காசிக்கும் நம்முடைய டெல்லிக்கும் நடுவில் இருக்க அந்த பகுதியில் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த பகுதியில் பின்னால் வந்தவர்கள் குடியேறியவர்கள் தான் மிக முக்கியமான காரணம். அவர்கள் குடியேறி தான் இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தில் முழு ஆதிக்கத்தை செலுத்தினார்கள். அதான் உண்மை. எல்லா கலாச்சார பண்புகளும் இங்கிருந்து எடுக்கப்பட்டவை. சிந்து சமவெளியில் உள்ள அனைத்து பண்புகளும் நம்முடைய வேத நாகரிகங்களாக இன்று மாற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக சொல்லணும்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் வழிபாட்டு முறை நாம் இன்னும் தொடர் தொடர வேண்டும், இன்னும் இன்னும் பல செயல்களை செய்ய வேண்டும் என்பதற்கு இது ஊக்கமாக அமைய வேண்டும். அதான் மிக முக்கியம். ஏன்னா நின்றக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா அவங்க அவங்க வந்து பேரை மாற்றி அவர்கள் சிந்து சரஸ்வதி என்று அழைத்து அதை நாகரிகத்தையே மாற்றுகிறார்கள். ஏனென்றால் ஒரு வேதத்தில் சொல்லப்படாத செய்திகள் அங்கு தொல்லெச்சங்களாக கிடைக்கின்றன. ஆனால் அதை மாற்றுவதற்கு எத்தனையோ முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதெல்லாம் அதை அவர்களால் முடிய செய்ய முடியவில்லை. ஒரு தாடி குதிரையை பற்றி பேசினாங்க, குதிரை கிடச்சுன்னு குதிரையை குதிரைன்னு இப்போ அது வந்து நிரூபித்தோம், குதிரை கிடையாதுன்னு நிரூபித்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹோமகுண்டம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஹோமகுண்டம் அடுப்பை பார்த்து ஹோமகுண்டம் சொன்னால் எவனா நம்புவானா? அடுப்பு தான் கிடைக்கிது. நாங்கள் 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 வந்து பர்சனலாக அந்த இடத்துல வந்து ராக்கி கடி போன்ற இடங்கள்லாம் நான் தோண்டினவன், எங்களுக்கு தெரியும் அதோடைய சைட் எப்படி இருக்கும், அதோடைய கிடைக்கின்ற பொருட்கள் எப்படி இருக்குங்கிறது. அதை ஹோமகுண்டமாக மாற்ற நினைக்கிறார்கள். அதிலும் அவர்கள் எதுவும் வெற்றி பெற முடியவில்லை. இன்று பெயரை மாற்றிக் கொள்ளலாம் என்று சிந்து சரஸ்வதி என்று சொல்கிறார்கள். சிந்து சரஸ்வதி என்று சொன்னால் என்ன, பேரை மாற்றிட்டா நாகரிகம் மாறிடுமா? வாழ்ந்த மக்கள் மாறிவிடுவார்களா? ஏனென்றால் அந்த பகுதியில் ஒரு காலத்தில் கக்கர் ஹக்ரா என்ற ஒரு ஆறு பாய்ந்த இடம். அதற்கு பழமையான பேரே கக்கர் என்ற ஹக்ரா. ஒரு காலத்தில் சட்லஜ் நதியும் யமுனை நதியும் இணைந்து அந்த ராஜஸ்தான் பகுதியில் அந்த நதி ஓடி தொலவிரா என்ற இடத்தில் கடலில் கலந்தது. அதில் அதில் சிந்து சமவெளி சார்ந்த அனைத்து இடங்களும் கிடைக்கின்றன. கிட்டத்தட்ட நீங்க பார்த்தோம்னா மொகஞ்சதாரோ ஹரப்பாவை விட மிகப்பெரிய நகரமாக ராக்கிகடி என்ற நகரம் அந்த பகுதியில் கிடைக்கிறது. ஒரு நகர நாகரிகம் முழுமையாக அந்த பகுதியில் இருக்கின்றன. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் பல நகரங்கள் இருந்துள்ளன. அதுதான் முக்கியம். ஒரு நகரம் ரெண்டு நகரம் கிடையாது. பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் கொண்ட சிந்து சமவெளி நாகரிகத்தில் பல நகர நகரங்கள் இருந்துள்ளன. அந்த பல நகரங்கள் தான் நம்முடைய மிக முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. அவை அனைத்தும் அந்த வேத வேத இலக்கியங்களில் ஒரு நகரங்களை பற்றியும் குறிப்பு இல்லை என்பதுதான் உண்மை. என்னுடைய பேராசிரியர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நகரங்களை பற்றி குறிப்பில்லை குறிப்பில்லை.
அப்போ குறிப்பில்லாத ஒரு இலக்கியத்தை தொல்லெச்சங்களோடு ஒப்பிட முனைகிறார்கள். அதில் தான் அவங்க வந்து தோல்வி அடைகிறார்கள். ஆனால் தோல்வி அடைந்தாலும் விடாமுயற்சியில் நாங்கள் செய்வோம் என்ற காரியத்தில் பேரை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதான் அதை நாம் உணர்ந்து கொண்டால் போதும். நம்முடைய தொல்லெச்சங்களை எவ்வாறு நாம் முறையாக நம்முடைய தொல்லெச்சங்களோடு ஒப்பிட வேண்டும் என்ற ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு நாம் ஆய்வுகளை முன்னெடுப்பு செய்ய வேண்டும். சென்று செய்தால் அவர்களுக்கு அதில் எந்த வெற்றியும் அவர்களுக்கு கிட்டாது, நமக்கு கிட்டும். நம்முடைய பண்பாட்டின் வரலாற்றை மீட்டு உருவாக்கம் செய்வதற்கு பல அரிய தகவல்கள் நம்மிடம் உள்ளன. அதற்கு ஆய்வுகள் தான் நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு இது போன்ற கருத்தரங்கள் உதவும். இந்த கருத்தரங்கத்தின் மூலம் பல ஆய்வுகளை நாம் செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்று மிக முக்கியமான நாள், இந்த மாதம் மிக முக்கியமான மாதம். சிந்து சமவெளி நாகரிகம் அறிவிக்கப்பட்டதின் மிக நூற்றாண்டின் மிக முக்கியமான நாள். இதை தமிழகம் கொண்டாடுகிறது, தமிழக அரசு கொண்டாடுகிறது. அதை நாம் இன்னும் வரும் ஆண்டுகளில் தொடர்ந்து நாம் நடத்த வேண்டும், தொடர்ந்து கொண்டாட வேண்டும். நம்முடைய கருத்தை நாம் ஆணித்தரமாக எடுத்து கூற வேண்டும், கருத்தை ஆதாரபூர்வமாக எடுத்து கூற வேண்டும். அதான் முக்கியம். நமக்கு வேற ஆதாரம் இல்லாமல் நம்ம பேசுகிற நம்முடைய இலக்கியங்களின் ஆதாரங்களை நாம் ஒப்பீட்டு செய்து பேசுகிறோம். அந்த இலக்கிய ஆதாரங்களையும் நம்முடைய தொழில் எச்சங்களையும் ஒப்பீடு செய்து நாம் நம்முடைய இந்த உலகத்திற்கு பேச வேண்டும் என்பதுதான் ஒரு கருத்தாக நாம் இங்கு சொல்ல விரும்புகிறேன். இதை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய இந்த திராவிட வரலாற்று ஆய்வு மையத்திற்கும் திராவிட கழகத்திற்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.